உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின 19 மாதங்களான காளை கன்றுங்க. இந்த கன்று பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. இந்த கன்றின் வயது அப்படின்னு பார்த்திங்கன்னா 19 மாதங்கள் ஆகிறதுங்க. நல்ல வேகம், நல்ல பாய்ச்சல் குணம், நல்ல தெளிவான கன்றுங்க. நல்ல 19 மாதங்களில் நல்ல நெட்டுப்போக்கான நல்ல வளர்த்தியான கன்றுங்க. கன்று நல்ல கால் நல்ல அழுத்தங்க, நல்ல உயரம், நல்ல நீளம் வந்திருக்குங்க. 19 மாதங்களில் நல்ல தரமான கன்றுனே சொல்லலாம். நல்ல அடையாள பொறுப்புலையும் எந்த ஒரு குறையும் இல்லைங்க. நல்ல பாய்ச்சல் குணத்தில், நல்ல சுறுசுறுப்பில், நல்ல வேகத்தில், நல்ல தெளிவான கண்ணாக வாங்கி வளர்க்கணும், நல்ல கண்ணாக இருக்கணும், நெட்டுப்போக்கான கண்ணாக இருக்கணும், நல்ல ஒரு பெருங்கூட்டு வழியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாங்க. பாய்ச்சல் குணத்துலேயும் எந்த ஒரு குறையும் இல்லைங்க. நல்ல அளவில்லாத பாய்ச்சல் குணமாகவே இருக்குங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.